ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று தமிழ் புத்தாண்டு சஷ்டி விரதம் கூடி வந்துள்ளது. நாம் இன்று தொடங்கி வருடம் முழுவதும் நன்மையாக அமைய வேண்டி பிரார்த்தித்து நம்மை ரக்ஷையாக காக்கும் ஸ்ரீ சண்முக ரக்ஷா பந்தனம் பாராயணம் செய்யலாம். இன்று முதல் குரோதி வருட தமிழ் புத்தாண்டு தொடங்கி இருக்கிறது. இந்த நாள் தொடங்கி வருடம் முழுவதும் அனைவருக்கும் இனியதாக அமைய வாழ்த்துக்கள். இன்று குலதெய்வத்தையும் சூரிய பகவானையும் கனி வகைகளுடன் புது பஞ்சாங்கம் வைத்து வழிபட்டு பஞ்சாங்க படனம் செய்தால் இந்த வருடம் முழுவதும் நன்மைகள் பெறலாம் என்பது ஐதீகம். இதை நாம் முந்தைய பதிவில் பார்த்தோம். இன்று ஆண்டவன் பிச்சி அவர்கள் இயற்றிய கஷ்ட நிவாரண சஷ்டி கவச்சம் என்றும் ஸ்ரீ கந்த சஷ்டி மணிமாலிகா ஸ்தோத்திரம் என்றும் அழைக்கப்படும் ஸ்ரீ சண்முக ரக்ஷாபந்தன ஸ்தோத்திரம் சொல்லலாம். முதலில் ஆண்டவன் பிச்சி அவர்கள் பற்றியும் அவரது வாழ்வில் முருகப்பெருமான் நிகழ்த்திய விளையாடலையும் இந்த பதிவில் அறிந்து கொண்டு ஸ்தோத்திரம் பார்க்கலாம். மரகதவல்லி என்னும் மரகதம் அம்மையார் என்பவரே ஆண்டவன் பிச்சி என்று ஆனார். இவர் அதிகம் அறியப்படாத ஆன்மீக துறவி. முருகக்கடவுள் மீது இவர் இயற்றிய பாடல்கள் பரிச்சயமான அளவுக்கு இவரை பற்றி அநேகம் பேருக்கு தெரியாது என்றே சொல்லலாம். திருத்தணி முருகன் அவரை பூரணமாக ஆட்கொண்டு அவருக்கு பாடும் திறமையையும் கொடுத்தான். ஆண்டாள் ரங்கநாதருக்கு திருப்பாவை சூட்டியதை போல் தன்னை குறித்து தினமும் ஒரு பாடல் பாடச் சொன்னான் என்று அவர் தனது சுயசரிதையில் கூறியுள்ளார். இவருக்கு எப்படி ஆண்டவன் பிச்சி என்ற பெயர் வந்தது? மகா பெரியவா ஒரு முறை இவரது ஊருக்கு விஜயம் செய்த போது எல்லோரும் பூரண கும்பத்துடன் காத்திருக்க அவரோ ஆண்டவன் பிச்சியை கூப்பிடு என்று இவருக்கு அனுகிரகம் செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. பின் அப்பெயராலேயே அறியப்பட்டவர். மரகதம் என்ற உத்தமியான ஆண்டவன் பிச்சி அவர்களை உள்ளம் உருகுதையா என்ற புகழ்மிக்க பாடலை சென்னை காளிகாம்பாள் கோவிலில் உள்ளம் உருக பாடியவர். உள்ளம் உருகுதடா என்று ஆண்டவன் பிச்சி உரிமையுடன் பாடிய பாடலை TMS அவர்கள் உள்ளம் உருகுதையா என்று மாற்றி பாடினார் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. சின்னஞ்சிறு வயதிலேயே முருகப்பெருமானால் உபதேசம் செய்யப்பட்ட பாடல் புனையும் ஆற்றலையும் பெற்றார். ஓதாது உணர்ந்தார். வடமொழி புலமையும் பெற்றார். வடமொழியில் முருகப்பெருமானை உபாசிப்பதற்கு ஏற்ற ஸ்லோகங்களையும் இயற்றியுள்ளார். சிறு வயதிலேயே திருமணம், அடுத்தடுத்து பிள்ளை பேர்கள். ஐந்தாவது பிரசவம் மிகவும் கடுமையாக இருந்தது. அது ஒரு கந்த சஷ்டி விழா காலம். குழந்தை பிறந்த இரண்டாவது நாள் முருகன் குழந்தை வடிவில் அவரது கனவில் தோன்றி தன்னை பாட பணித்தான். அவரும் பாடத் தொடங்கினார். சரளமாக நிறைய பாடினார். மருத்துவமனையில் இருந்த செவிலி அதை எழுதி கொண்டார். அங்கோ அவர் பெற்ற குழந்தை அழுது கொண்டே இருந்தது. வந்து பார்த்த மாமியார் கோபம் கொண்டு, குழந்தையை பார்க்காமல் ஆண்டியா பாடிக்கொண்டிருக்கிறாய், இனிமேல் பாடக்கூடாது, ஆண்டியை பாடமாட்டேன்னு சொல் என்றார். மரகத மாமியாரோ சரி என்றார். பயத்தின் காரணமாய் காலமும் ஓடியது. மாமியார் காலமானார். ஆண்டவன் பிச்சியின் தோழி தான் நடத்தும் பத்திரிகைக்கு பாடல் வேண்டும் என்று கேட்டார் ஆண்டவன் பிச்சியிடம். ஆண்டவன் பிச்சியும் தனது மாமியார் பாடல்களை போட்டு வைத்தார்களா பெட்டியில், அதை திறந்தார். என்ன ஆச்சரியம்! மாமியார் சேர்த்து வைத்திருந்த ரூபாய் நோட்டுகள் எல்லாம் செல்லரிக்கப்பட்டிருந்தன. அதன் பக்கத்திலேயே இவர் முருகப்பெருமானை பற்றி எழுதிய பக்தி பாடல்கள் துளியும் சிதிலமடையாமல் அப்படியே இருந்தனவாம். எல்லாம் அந்த முருகப்பெருமானது திருவிளையாடல். இப்படி இருக்க ஆண்டவன் பிச்சி அம்மா அவர்கள் ஒருமுறை திருவண்ணாமலை சென்றிருந்தார். அவர் இரவு பூஜையை பார்க்க கோவில் சென்றிருந்த போது பூஜை முடிந்து கோவில் சந்நிதிகள் எல்லாம் அடைக்கப்பட்டிருந்தன. அதை பார்த்து இறைவனை தரிசிக்க முடியவில்லை என்று வருத்தத்துடன் நின்றிருந்த போது அவர் முன் ஒரு சிறுவன் வந்து, வருத்தப்படாதே, நான் தரிசனம் செய்ய வைக்கிறேன் என்று கூறி மூலவருக்கு அர்ச்சனை செய்து பிரசாதமும் வழங்கினான். உன் பெயர் என்னப்பா, நீ எங்கிருக்கிறாய் என்று கேட்க அந்த சிறுவனோ, என் பெயர் தண்டபாணி, நோ இங்குதான் நான் வழக்கமாக இருப்பேன் என்று அங்கிருந்த கம்பத்திளையனார் சன்னதியை காட்டியபடி சிறுவன் இருட்டில் சென்று மறைந்தானாம். அடுத்த நாள் கோவில் அர்ச்சகரிடம் முந்தைய நாள் இரவு நடந்ததையெல்லாம் சொல்லி அந்த சிறுவனை பற்றி விசாரித்தார் ஆண்டவன் பிச்சியம்மா. அப்படி ஒரு சிறுவன் இங்கு இல்லையே என்று சொன்னார் அந்த அர்ச்சகர். மறுநாள் உடல் நலம் இல்லாமல் படுத்திருந்த ரமண மகர்ஷியை தரிசிக்க சென்றார் ஆண்டவன் பிச்சியம்மா. அவரை பார்த்ததும், என்ன தண்டபாணி தரிசனம் கிடைச்சதா அப்படின்னு சொல்லி புன்னகைத்து கேட்டார். அதை கேட்டதும் உடனே கதறிவிட்டார் ஆண்டவன் பிச்சியம்மா. என் கையை பிடித்து சென்று கம்பத்திளையனார் சன்னதியை காட்டியதை போதல்லவா நான் புரிந்து கொண்டேன் என்று புலம்பினார் ஆண்டவன் பிச்சியம்மா. இதே போல இந்தியா சீனா போர் நடந்த போது ஆண்டவன் பிச்சியம்மா அவர்கள் ஸ்ரீ சண்முக ரக்ஷாபந்தனம் என்ற இந்த சமஸ்கிருத பாடலை இயற்றினார். அதுதான் கஷ்ட நிவாரண சஷ்டி கவச்சம் என்றும் ஸ்ரீ கந்த சஷ்டி மணிமாலிகா ஸ்தோத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. தனது 85வது வயதில் 1990ஆம் வருடம் முருகனடி சேர்ந்தார் ஸ்ரீ ஆண்டவன் பிச்சி அவர்கள். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கில சக்தி சரவண முத்தை கொரு வித்து குருபர என ஓதும் என்ற பாடலை கேட்டதும் அருணகிரிநாதர் நினைவுக்கு வருவது போல் உள்ளம் உருகுதடா முருகா உன்னடி காண்கையிலே என்ற பாடலை கேட்கும் போதெல்லாம் இந்த பெண் சித்தர் அன்னை ஸ்ரீ ஆண்டவன் பிச்சி அவர்களை நினைவுக்கு வருவதை நாம் அவருக்கு செலுத்தும் நன்றி. நாம் இந்த தமிழ் புத்தாண்டுடன் கூடிய சஷ்டி நன்னாளில் இந்த சிறப்புமிக்க பாடலை பாராயணம் செய்து பலன் பெறுவோம். ஆண்டவன் பிச்சி இயற்றிய ஸ்ரீ சண்முக ரக்ஷாபந்தனம் கஷ்ட நிவாரண ஷஷ்டி கவச்சம். हरणेत्रोद्भव अग्निस्वरूप अमित पराक्रम अतिकीर्ते हरिब्रह्मार्जुत अमरेन्द्रार्चित अपार करुणामय मूर्ते वरनारद प्रियवल्लि मनोहर वन्दित अभीष्ट फलपूर्ते जय जय शूरकुलान्तक षण्मुख शरवण भव परिपालय मां। जय जय शूरकुलान्तक षण्मुख शरवण भव परिपालय मां। द्विषट्कर शोभित सर्वायुधधर दीन संरक्षण दिव्यमते दिव्यालङ्कृत मन्मद मोहित रूप लावण्य कुमारपते त्वमेव ममार्ति निवारण बन्धु द्वादश नेत्र दयानिधे जय जय शूरकुलान्तक षण्मुख शरवण भव परिपालय मां। जय जय शूरकुलान्तक षण्मुख शरवण भव परिपालय मां। शूरपद्मासुरतारकसिंहमकासुरदानवकुलकाल सूर्यकोटि समान प्रकाश शक्त्यायुध विश्वात्मकलीला धीर पराक्रम द्विषड्भुज सौरे दीन शरण्य सुगुणलीला जय जय शूरकुलान्तक षण्मुख शरवण भव परिपालय मां। जय जय शूरकुलान्तक षण्मुख शरवण भव परिपालय मां। कुञ्जार सोदर कुञ्जरि नायक कुक्कुटध्वज कुङ्कुमगात्रा कुम्भोद्भव मुनिदेशिक विशाख कुलपर्वत नन्दिनि पुत्रा पञ्चानन प्रणवाक्षर बोधक परम कृपामय द्विषनेत्रा जय जय सूरकुलान्तक षण्मुख शरवण भव परिपालय मां। जय जय शूरकुलान्तक षण्मुख शरवण भव परिपालय मां। मरगद मयूर वाहन मोहन मङ्गलवल्ली मनोरमणा मम भवभीति निवारण कारण महमाद्भुत पङ्कज चरणा उरगशयन सहोदरि पार्वती उभय कर कमल आभरणा जय जय शूरकुलान्तक षण्मुख शरवण भव परिपालय मां। जय जय शूरकुलान्तक षण्मुख शरवण भव परिपालय मां। षण्मुखमण्डल शोभित द्वादश नयन कमल करुणा सिन्धो षट्चक्रस्थित षडक्षर मन्त्र स्वरूप शरणागत बन्धो षण्मत स्थापित शङ्कर गुरुकृत भुजङ्ग स्तोत्र प्रियस्कन्दो जय जय शूरकुलान्तक षण्मुख शरवण भव परिपालय मां। जय जय शूरकुलान्तक षण्मुख शरवण भव परिपालय मां। षष्टिकुमार प्रभाव प्रवाहं समस्त पाप विनाशकरं षण्मुख चरण सरोरुह भक्तिं सर्वाभीष्टप्रदं सुहृदं कष्टनिवारण तारकमन्त्रं कैवल्यानन्दमोक्षप्रदं जय जय जगदोद्धारण மந்திரம் ஜனன மரண நிவாரண மந்திரம் ஜய ஜய ஜகதோத்தாரண மந்திரம் ஜனன மரண நிவாரண மந்திரம் ஜனன மரண நிவாரண மந்திரம் ஜனன மரண நிவாரண மந்திரம். ஓம் ஷண்முகாச்சரணம். ஸ்ரீ குருப்யோ நமः.